வணக்கம். இந்த பதிவில் உங்கள் கனவில் கோவில் பூசாரி வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பூசாரி கனவுல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியம் ஒன்று சற்று காலதாமதமாக நடைபெறும் என்பது அர்த்தமாகும். ஒருவருடைய கனவுல அந்த நபர் ஆலயத்துக்கு சென்று இறைவனை வழிபட்ட பின் ஆலய அர்ச்சகர் பிரசாதம் தருவது போல கனவு வந்துச்சு அப்படின்னா அந்த நபருக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது அர்த்தமாகும். அர்ச்சகர் ஒருவர் உங்களுக்கு ஆலோசனை வழங்குவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு பண விரயமானது ஏற்படும். திடீரென எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். பூசாரி உங்களுக்கு தீர்த்தம் வழங்குவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா அது மிக விரைவில் கிடைக்கும் என்பது அர்த்தமாகும். புரோகிதர்கள் பலர் கூட்டமாக இருப்பது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அர்ச்சகர் ஒருவர் உங்களுக்கு சாபம் இடுவது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா வாழ்வில் இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு முழுவதுமாக தீரும் என்பது நம்பிக்கையாகும். புரோகிதர் வீட்டுக்குள் நுழைவது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா மகிழ்ச்சியானது ஏற்படும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.